பாருங்க, இதே மாதிரி ஒரு சூப்பு வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துருங்க. சார் வராரா?
நான் சாப்பிட்டேனே.
குடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
சூப் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து என்ன மாதிரி இருக்குன்னா
இப்போ முருங்கைக்காய் போட்டிருக்கிறதுனால கசப்பு இருக்கா?
எதுவுமே இல்லை, எதுவுமே நல்லா இருக்கு.
எதுவுமே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. பாருங்க, எல்லா சூப்புமே அடிக்கிறாரு பாருங்க, ஒரே கப்பு. இந்தப்பா வாங்க, இன்னொரு டம்ளர் எடு. வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு சூப்பே நான் போட்டதில்லை. ஆனால் நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு நண்டு சூப்பு போட்டிருக்கேன், மட்டன் சூப்பு, நாட்டுக்கோழி சூப்பு அப்படின்னு நிறையா போட்டிருக்கேன். இப்போ இது வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி முருங்கைக்காயெல்லாம் நிறைய கிடைக்குமோ, சூப்பு வச்சு குடிக்குமோ உடம்புக்கு ரொம்ப வலுவாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நான் எதுக்காக வந்து முருங்கைக்கீரையில் போடாமல் முருங்கைக்காயில் போடுறேன்னா, முருங்கைக்காய் கீரையில் போடும்போது என்ன ஆகும், அதில் வாய்வுத்தன்மையும் இருக்கும். அடுத்து வந்து என்னென்னா கசப்பு சுவையும் இருக்கும். ஆனால் அந்த முருங்கைக்காயில் சூப் வச்சு குடிக்கும் போது கசப்பு சுவை இருக்காது, நல்ல டேஸ்ட் இருக்கும். அதுக்காக நான் முருங்கைக்காயில் வைக்கலாம் இன்னைக்கு. பாருங்க, இந்த முருங்கைக்காய் சூப்புக்கு நான் வந்து என்ன பண்ண போகிறேன், இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். இது நம்ம வீட்டில் டெய்லி நம்ம சமைக்கிற அரிசி தான் இது. இதுலேயே 1 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி எடுத்துக்கலாம், இதையும் போட்டுக்குவோம். இந்த ஸ்பூன்லேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். இதுலேயே 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் எடுத்துக்குவோம். பாருங்கள், சோம்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூனோட கம்மியாக போட்டுக்கலாம். இது வந்து ஒரு நல்ல மணம் கொடுக்கும், அதுக்காக இதெல்லாமே வறுத்தரலாம். பாருங்கள், கருவேப்பிலையும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதில் வந்து நல்ல ஒரு அயன் நிறையா இருக்குது அப்படின்றனால ஒரு இனுக்கே போட்டுக்கலாம், நல்ல மணம் கொடுக்கும். பாருங்கள், 1/4 ஸ்பூனோட கம்மியாக இதில் வந்து நம்ம பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போடும்போது நல்ல வாசனை கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது எல்லாமே இதில் போட்டுடலாம். இது ஆறினோடனே இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இந்த 5 முருங்கைக்காயும் கழுவி எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம். போடும்போதே இதில் வந்து ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு 6 பீஸ் அளவுக்கு பூண்டு, இதை மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ அந்த முருங்கைக்காயை வந்து பாருங்கள் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பாருங்க, கடுகு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கோம். 2-3 மிளகு ஃப்ரெஷ்ஷாகவும் போடலாம். அதுக்காக கருவேப்பிலை ஒரு இணுக்களவுக்கு போட்டுக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம இந்த ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்குவோம். பாருங்க, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ இந்த முருங்கைக்காய் இருக்கு இல்லையா, அரைச்சது, முருங்கைக்காய் அரைச்சதையும் எடுத்து இதில் போட்டுடலாம். என்னம்மா மேலே இருக்க தோலோடு போட்டிருக்கீங்களே, நமக்கு சிக்காதா வாயில அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இதோட சத்து எல்லாமே இதில் இறங்குனதுக்கப்புறம் நம்ம இதை வடிகட்டி தான் குடிக்க போகிறோம். அதனால நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், பொடிச்சு வச்ச எல்லா பொடிகளையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் கீரி போட்டுக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. நல்லா வதக்கியிருக்கோம் பாருங்கள். இப்போது இதில் வந்து தண்ணியை ஊற்றி இதில் ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா திக்காகவும் இருக்கும். எல்லாருக்கும் வேணும் அப்படின்னா நல்லா தண்ணி ஊற்றி நல்லா குக்கரில் வச்சு விசில் வச்சிடலாம். எல்லாருமே ஒரு டம்ளர் குடிக்கலாம், ரொம்ப நல்லது இது. பாருங்க, இப்போ வந்து நம்ம சூப்பு அப்படின்னாலே கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட்டோட நல்ல ஒரு புளிப்பு சுவை எல்லாமே சேர்ந்துருக்கும். இப்போ இதுக்கு நாட்டு சக்கரை வந்து நான் என்ன பண்ணுறேன், 1/4 ஸ்பூனோட கம்மியாக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்போ நமக்கு ஹோட்டல்லலாம் போய் நம்ம சூப்பு குடித்தோம்னா ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டோட கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். வெள்ளை சக்கரை சேர்க்கறதுக்கு பதில் நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. குக்கர் மூடி மூடி வச்சிடலாம். இது 5 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
பாருங்க, முருங்கைக்காய் சூப்பு பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்கள். நல்ல திக்காகவும் இருக்குது பார்த்தீங்களா? முத பார்த்ததுக்கும் இப்போக்கும் பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்ட்டு. நல்லா குடிக்கவும் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இதில் என்ன பண்ணலாம், தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு அரை மூடி தேங்காய் பால். இது அரை மூடி தேங்காய், அதிலேருந்து பால் எடுத்திருக்கேன். இதையும் இதில் ஊற்றிடுங்க. இதை ஊற்றிட்டு நம்ம வந்து கொதிக்கெல்லாம் வைக்கக்கூடாது, அப்படியே கலந்து விட்டுருங்க. இந்த சூட்லேயே இருந்தால் போதும். இப்போ இதெல்லாம் வடிகட்டிடலாம். இதில் தேங்காய் பாலும் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி நல்லா வடிச்சிடலாம். பாருங்க, இதில் வந்து நல்லா மல்லி இலையை தூவி விட்டுருங்க. இதில் மிளகு ஜீரகம் எல்லாமே போட்டிருக்கிறதுனால வேறு எதுவுமே நம்ம சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இது ரெஸ்டாரண்ட் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன்ல, ஹேமா வீட்டுக்கு, நல்லா இருக்கா?
இது மாதிரியே இருக்கு வீட்டில்.
இப்போ நான் ஒருத்தருக்கு இதை கொடுக்க போகிறேன். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய கணவர் தான். ஏன்னா நான் செஞ்சு கொடுக்கறது எல்லாமே சாப்பிட்டு பார்க்கறது அப்படின்றது அவர் உண்மையான ஒரு கமெண்ட்ஸ் சொல்லிடுவார். ஏன்னா ஒரு டாக்டர், அவருக்கு வந்து நம்ம இதை கொடுக்கும் போது உண்மையான ரிசல்ட் கண்டிப்பாக நமக்கு சொல்லுவார். பாருங்க, இதே மாதிரி ஒரு சூப்பு வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துருங்க. சார் வராரா? சாப்பிட்டாரா? ஆ, வாங்க. அப்போ சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
ஆ, வாங்க, இங்கே வாங்க, உங்களுக்கு ஒன்று வச்சுருக்காங்க, வாங்க.
என்ன சூப்பா?
ஆமாம், முருங்காய் சூப்பு.
என்ன சூப்? முருங்கைக்காய் சூப்பா?
ஆமாம்,
நான் சாப்பிட்டேனே.
குடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
சூப் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ம்
இது வந்து என்ன மாதிரி இருக்குன்னா, இந்த நாட்டுக்கோழி சூப்லாம் செஞ்சு இருக்கும், அதே மாதிரி இருக்கு.
ஆ, நாட்டுக்கோழி சூப் மாதிரியே தான் இருக்குது.
அந்த மாதிரியே இருக்கு.
அதுக்குன்னு வெஜிடேரியன் இருக்கவங்கெல்லாம் வந்து இந்த சூப்பை வச்சு குடிச்சிடாம இருந்துடாதீங்க. டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்குன்றாங்க. ஏன்பா முருங்கைக்காய் போட்டிருக்கிறதுனால கசப்பு இருக்கா?
எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, நல்லா
எதுவுமே இல்லை.
ரொம்ப நல்லா இருக்கு. பாருங்க, எல்லா சூப்புமே அடிக்கிறாரு பாருங்க, ஒரே கப்பு. சின்ன வயசுல பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம்.
முருங்கை எல்லாருமே குடிக்கலாம், எல்லாருமே குடிக்கலாம்.
இதுல எல்லா சத்துமே இருக்கா? என்னென்ன சத்தெல்லாம் இருக்கு?
நல்லா இதில் ஆக்சுவலாக முருங்கையில் வந்து அயன் சத்து ஜாஸ்தியாக இருக்குது.
ஜாஸ்தி இருக்கு. அது ம்
மற்ற விட்டமின்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. பட் அயன் மெயினாக ப்ரிடாமினண்ட்டாக.
ம்
அப்புறம் நல்லா மோஷன் நல்லா ஃப்ரீயாக போகும், ஃபைபர் இருக்கிறதுனால.
போகும், ஃபைபர் இருக்கிறதுனால. சரி, இது வந்து நம்ம முருங்கைக்கீரையில் சூப் போட்டால் கசக்குதுன்னு சொல்லுவீங்க இல்லையா?
கொலோன். ஆமாம், இதில் கசப்பு இல்லை.
இதில் கசப்பு இல்லை, கசக்கும்.
முருங்கைக்கீரையில் கொஞ்சம் லைட்டாக கசக்கும். பட் இது கசப்பே இல்லை, சுத்தமாக இல்லை.
அது கேஸ் ப்ராப்ளம் இருக்கும்னு சொல்லுவீங்களா பாரு.
கேஸ்ட்ரைட்டிஸ் வரும்.
இது வந்து நான் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன் இதில்.
அது கொஞ்சம் தேங்காய் பால் சேர்க்கறது வந்து வயிற்று புண்ணு ஆற்றும் கொஞ்சம்.
ஆத்தம். பாருங்க, பாருங்க, அப்படியே பேசிட்டு உள்ள ஃபுல்லாக அடிச்சிட்டாரு, அவ்வளோதான். பாருங்க, இது அருமையான ஒரு முருங்கைக்காய் சூப்பு. நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். நான் சொன்னேன்றதுக்காக இல்லை, நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் திரும்ப திரும்ப கேட்பாங்க. உடம்பு சரியாத நேரத்தில் ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணும் போது இந்த மாதிரி சூப்பெல்லாம் வச்சு கொடுக்கலாம். ஒரே மாதிரி சூப் வச்சு கொடுக்காம இந்த மாதிரி முருங்கைக்காய் சீசனில் நிறைய முருங்கைக்காய் வரும் பாருங்கள், அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி வச்சு கொடுங்க. நான் சொன்னேன் இல்லையா, நல்ல திக்காக கிடைக்கும் நமக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி இருக்குது. பார்க்கவே பாருங்க எப்படி இருக்குன்னு. சாயந்தரத்தில் நீங்கள் வந்து இந்த சூப் வச்சு குடிக்கலாம். இல்லை ஒரு 10 மணி போல் டீக்கு பதில் இதை வச்சு குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இல்லை எல்லாருமே வேலைக்கு போகிறாங்கம்மா, எங்கள் வீட்டில் காலையில் தான் டைம் இருக்குது அப்படின்னா காலையில் காஃபி டீக்கு பதில் இதை குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முருங்கைக்காய் சூப்பை இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு குடிக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.